போட அவன, போட அவன, போட அவன.
போயிரு போயிரு.
என்ன பானை விட்டுங்கறா?
எங்க போறியா?
என்ன பானை விட்டுங்கறா?
டேய், என்ன பண்ணீங்க பண்ணீங்க?
என்ன
இந்த மாலை எனக்கு தானே போடணும்.
ஆமா, உனக்கு எப்படி போடுவாங்க?
நீ ஏன்னா மாத்தி மாத்தி போடுறீங்க?
நீ செத்தா புட்டா.
யார் சாவனா? பூதேவி செத்ததான் போடுவியா?
ஏடா சனி முச்சு, ஒரு நாட்டை ஆளக்கூடிய மன போய் சாவ சொல்லிட்டு டேய், இப்பெல்லாம் பொம்னாட்டிக்கு போத்த பையன்.
அப்ப நீ யாருக்கு வந்த?
நான் எங்க அம்மாளுக்கு பிறந்தேன்.
ஆடாங்க பூதேவி. டேய், நீ யாருக்கு வந்த?
நான் நாவுக்கண்ணுக்கு போறேன்.
வெளி சொல்லாத, சொல்லாத, வெளியே போ. டேய், இது என்ன சபை?
மக்கள் சபை.
மக்கள் சபை.
மக்கள் சபை.
ஆமா.
இந்த மக்கள் சபையிலே எனக்கு மனிதனாக வரக்கூடியவன் உங்களுக்கு என்ன கால தாமதம்?
ஆமாங்க.
நானே வரல, உன்னை யார் வர சொன்னேன்?
ஆடாங்க
போடா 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 போடா. ஏன்டா அடே போடு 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 போடு.
போடு.
ஏன்டா நாய் வேற கோல விடுற?
யார நாய்? யார் பார்த்த நாய்? பூதேவி நாயா நானே?
அவர் பேசுறாரு.
என்னாச்சு உனக்கு?
உட்காருங்க.
காலதாமதம் கேக்குறீங்களா?
ஆமாண்டா.
யார் இது? உங்க உட்காந்தா இது?
ஏதா கால்தே, ஏதா கால்தே, ஏதா கால்தே.
சரி உட்கார் உட்கார். நல்லா இருக்குது.
என் பொண்டாட்டி மேல தார அவன் போட்டா சோற, அதுல ஊத்துற மாற, சாப்பிட்டு கட்டின ஏற, என்னன்னு பார்க்க பார்த்தா கோர, என்னன்னு பார்க்க பார்த்தா மோர, நடுவு செல்ல விட்ட மாதிரி ஏற, குச்சிக்கிசியா மாற, அது உன்னாண்டி அப்படி நான் கூற.
டேய், உனக்கு என்னாச்சு? அப்படியா?
போடா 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 போடா.
விளக்கமா வந்துட்டா சொன்னோம்.
போடு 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 போடு. டேய் போட போட. சனி முத்து. என்னடா ஒரு கால தாமதம் கேக்குறாங்க, தார கோர மோர சனி.
அடுத்து பொண்டாட்டி கதை
டேய் டேய், உன்னதாடா.
இது வேற ஒரு கதை. டேய் போவல.
அதானே போடுவான்.
டேய்,
தோசை கதையா?
சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க.
உன்னதாடா. உனக்கு என்ன கால தாமதம்?
யாரு கேக் வரான் வரான் வரான்.
நான் கேட்கணும்.
என்னடா கூப்பிட்டீங்களா என்ன?
போடா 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 போடா.
கூப்பிட்டாங்களா உன்ன?
வாடாங்க வாடாங்க. சனி முச்சுன என்ன ஒரு கால தாமதம் ஒரு கதை ஒன்று சொல்றான்னா தார கோர மோர நீங்க ஆளை பரவாயில்ல.
இருந்தாலும்
இந்திக்கார பாணி புரிக்கல. டேய் போடல
நீ போடா உள்ள.
யார் போடா உள்ள?
என்ன நீங்க போங்களா உள்ள?
யார்?
போட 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 போட.
போயிடு போயிடு, இங்க போடுன்ற. போ போ.
நீங்க போங்கடானா என்ன? போக மாட்டீங்களாடா?
யாரு?
பாவி சரியான ஒளி வெடிங்க.
உக்காருங்க ஐயா, உக்காருங்க. நீங்க உக்காருங்க. அவனுக்கு என்ன கேட்க வேண்டியது தானே கேட்கறீங்க நீங்க.
டேய்
சனி முச்சு அதே உனக்கு சொல்றான்னா தார கோர மோர நீங்க.
டேய்
சனி சனி.
டேய் டேய் டேய், ஆடாண்டா.
கவனிக்கல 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 கவனிக்கல.
போடி. உனக்கு தான் வா.
வாய் இங்க சூத்தி இங்க.
ஓ
மாடு சேனிக்கு வந்து பழுகுது.
எங்க சனி வருது?
ஆள பண்ணல நாகூர் கடாவாட்டம்.
டேய், நானும் ஒரு காளை மாடு, காளை மாடு.
வா வா உக்காரு.
காளை மாடு, காளை மாடு இல்ல, சாயங்கால மாடு, கடா மாடு சாயங்காலம்.
எப்போ இருந்தாலும் வேலை செய்யும், எப்போ இருந்தாலும் வேலை செய்யணும் அந்த மாடு.
போடு போட வேணாம்.
போடா.
ஓங்கி அடிக்காத, மூத்திரம் மண்டி போற. உக்காருங்க.
ஆ
உக்காருங்க ஐயா. கேளுங்க.
டேய், உனக்கு என்ன கால தாமதம்?
ஓ, யாரு கேட்கணும், யாரு பதில் கேளுங்க.
நான் கேட்கணும், நீ சொல்லணும்.
தார போற மோரணி தனி கதி ஒண்ணு சொல்றான்னா தார போற சொல்றா.
டேய் டேய் டேய், என்னை பார்த்து பேசுறா? டேய் டேய், என்னை பார்த்து பேசுறா? யார சொல்றா?
அவன் பார்த்தனா அவன் பார்த்தேன்.
டேய், அப்படி சொல்ல வேண்டியதானே?
உட்காருங்க ஐயா, நீங்க உட்காருங்க.
டேய், உனக்கு என்ன கால தாமதம்?
யாரு கேட்கணும், யாரு பதில் சொல்லணும் கேளுங்க.
நான் கேட்கணும், நீ சொல்லணும். ஏ, உனக்கு என்ன கால தாமதம்?
அட என் கதிக்கா போற கம்முனு.
ஏண்டா ஏண்டா பாவி, என்னடாச்சு?
என் கதை தான் ஊரே காரி முயுது. நீ வேற என் கதிக்கு போற. நான் ஒரு கல்யாணம் ஆகாத ஒரு தம்ட்டை மாதிரி ஒரு பொறுக்கி மாதிரி கேள்றா கேப் மாதிரியா
ஆ ஆ ஆ ஆ மூதேவி.
மூதேவி. நான் ஊரு ஊரா ஊர் சுத்திங்க.
ஆ ஏன்?
எங்க அப்பாவை கூப்பிட்டு பையன் பையன் ஊர் சுத்தி வரிய 4 பேர் 4 பேசுறாங்க, என்னால ஊர்ல தரக்காட முடியல, அதனால உனக்கு கல்யாணத்தை ஒண்ணு பண்ணத்தான் நீ சரிப்பட்டு வருவ அப்படின்னு எங்க அப்பா சொன்னாரு.
ஆமா, பேசுவாங்க. ஆ, நல்ல விஷயம் தானப்பா. ஆ, ஆமா.
நான் தான் யார் பத்தியுமே கேட்க மாட்டேன்னு சரி அப்பா பத்தி கேட்கல சொல்லிட்டு உங்க தகுதி போல செய்யுங்கப்பான்னு சொன்னேன்.
ஆ,
ஓடினாரு தேடினாரு. தேவிகாபுரம் பக்கத்துல ஒரு பொண்ணு ஒண்ணு பார்த்தாரு.
உனக்கு ஆ, அப்படியா?
பொண்ணுக்கு என்ன போச்சு, எனக்கு பொண்ணு போச்சு போச்சு. 2 பேரும் கல்யாணம் பண்ணிக்கணும்.
ஆ, மாமியார் வீட்டுக்கு என்னடா என்னாச்சு?
கல்யாணம் நகருங்கண்ணா. அட போங்க அப்பால, உங்க கிட்ட சொல்றது நகுது. எங்க மாமியார் வீட்டு வாசல்ல நான் காலத்தை வச்சுதான் எங்க மாமியார் சூத்துல துணியே கிடையாது.
வச்ச உடனே ஆடாங்க மூதே அவனா பைத்தியமாவா? பைத்தியமா கேட்ட துணி இல்லாம என்ன பண்ணா?
தப்பா நினைக்காத, புது மறுப்பு இல்ல. எங்க மாமியாருக்கு கை ஓடல காலை ஓடல, துணி தூக்கி எடுப்பு சொல்லிக்கினேன்.
அப்படி சொல்லலாம்.
நடியா நடக்கிறாங்க, அடியா நடக்கிறாங்க.
ஏண்டா பாவி?
புது மறுப்பு இல்ல, கொஞ்சம் பேர்த்து கவனிக்கிறாங்க.
ஆமா, உனக்கு
அடாடா வடை ஆத்துறதும் காப்பி சுட்டு போறதும் வடை ஆத்துறதும்.
டேய் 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 டேய், வடையை போய் எங்கன்னா ஆத்த முடியுமா? காப்பி சுட்டா கொடுப்பாங்க உனக்கு.
என்ன சொன்னீங்க?
வடையை தானா போய் சுட்டு கொடுப்பாங்க. வடையை சுட்டு கொடுப்பாங்க, காப்பியை ஆத்தி கொடுப்பாங்க உனக்கு.
எங்க நீ அடிக்கிறதுல தான் நான் நடந்து போறேன். நான் என்ன சொன்ன?
என்ன பண்றது? டேய், காப்பி தானே ஆத்தி கொடுப்பாங்க உனக்கு, வடையை சுட்டு கொடுப்பாங்க.
ஓ ஆடா பழ வகை என்னன்னா பழ வகை தெரியுமா?
அப்படியா?
வித விதமான பழ வகை.
ஏய், ஒரு ஆப்பிளி, அண்ணாச்சி, சாத்துக்குடி.
அதுல ஒரு பயமா, அது ஒரு பயமா, என்ன சூத்த கடிய
அடங்கடே, அடா பாவி. அப்படி என்றால் என்னதான் பயம் வச்சாங்க உனக்கு?
மத்த பழம் சப்பட்டா.
என்னடா பயம்? வாடா பாவி, சப்போட்டா.
என்ன சப்பட்டா?
டேய், உனக்கு என்னடா வந்ததா இல்லையா?
என்ன எலிய மாத்தினாங்க?
சப்போட்டான்னு சொல்றா, நீ தான் மாத்திட்ட.
ஏன் கேக்குற? தலவா இலை போட்டாங்க, சாப்பாடு வச்சாங்க, கூட்டு அப்பளம் எல்லாம் வச்சாங்க. இதெல்லாம் சாப்பிட்டு இலைய மடிக்கல போறேன். அப்பதான் ஒரு பலகாரம் வச்சாங்க.
ஏய், அது என்ன பலகாரம்?
அதான் பம்பாய் பலகாரம்.
ஆடா பாவி, இது வரைக்கும் நான் கேள்விப்பட்டதே கிடையாது அப்படி ஒரு பலகாரத்தை.
பம்பாய் பழம் நீ கேள்விப்பட்டது இல்ல?
ஆமாண்டா.
அட புண்ணாக சொன்ன பையா.
யாரு நான் புண்ணாக்கு போன பையனா?
உன்னத்தானே உட்காருங்க. பம்பாய் பலகாரன்னா கெவுரு வடை, வெல்லம், எள்ளு, மல்லாட்ட பயிறு இதெல்லாம் உரல் இடிச்சு ரெண்டு உண்டை போட்டு இலையில வச்சாங்க.
உனக்கு
சாப்பிட சாப்பிட்டு இந்த பம்பாய் பலகாரம் சாப்பிட்டு பாரு, டேஸ்டான டேஸ்ட், அப்படி ஒரு டேஸ்ட்.
என்னாச்சு?
பின்ன ஒண்ணு கேட்கலான்னு பார்த்தா எனக்கு அசிங்கமா இருக்குது.
கேட்க வேண்டியதானே. ஏண்டா?
புது மரப்புல என்ன வந்து வரோம் பிறாரானு ஊருக்கு செத்து ஊத்து பத்தி போடுவானா அப்படி எங்க மாமியாருக்கு பயம் எடுத்துக்கிச்சு.
ஆமா. என்ன பண்ணா?
எனக்கு நைட்டு ஃபுல்லா தூக்கமே கிடையாது.
ஏன்?
எனக்கு ஞாபகம் ஃபுல்லா அந்த பலகாரத்தை மேல எனக்கு ஞாபகம்.
ஆடா பாவி.
ஏன்னா நம்ம வந்து அந்த திப்பி தான்.
ஆமா.
இந்த திப்பியே உள்ள டேஸ்ட் ஆகுதுன்னா இது உடைய சார் எங்க இருக்கான்?
டேய், அந்த உரல்ல போட்டு இடிச்சாங்களே, அந்த உரலுக்குள்ள தானே இருக்கும். அந்த உரலுக்குள்ள தான் இருக்கும்.
நல்ல நேரம் தள்ளி ஒரு 4 மணி இருக்கும்.
என்ன பண்ண?
அப்படியே உரல தடுகினே போனேன்.
ஏன்டா பாவி?
உரல கச்சுது, நல்லா தள்ளி விட்டு நல்லா நக்கு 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 நக்கிட்டு தலை எடுக்க தலை வரல.
ஆடா பாவி. ஏன்?
மேல கல்ல ஓட்டுல தலை மாட்டிக்கிச்சு.
ஆடா பாவி.
கீத்து பாக்குறேன், தலை வந்த பாடு இல்ல.
ஐயோ.
பட்டி வேஸ்ட்ல அவுந்து போய் பிறந்த மேனியோட நான் 4 கால பாசல நான் எருமாடாட கடற்கரை ஓரல நான் எருமாடாட கடற்கறேன்.
ஆடா எது மாடு?
எருமாடு கொட்டா உள்ள கட்டி வச்சுக்குது.
அது என்ன பஞ்சு?
எருமை கண்ணு கூட்டி சின்ன மலை கட்டி வச்சுக்குது. நான் தான் எருமாடை கடற்கறேன், நான் தான் எருமாடு நினைச்சுக்கின்னு அந்த சின்ன மலை கட்டி வச்சிருக்க கண்ணு நான் படிச்சு அதாவது ஆர்த்துக்கு வந்து அதாவது பால் குடிக்காரு குடிச்சு
ஆமா. அது என்ன பஞ்சு? ஏய், சும்மா வந்து நீ.
அதாவது பால் குடிச்சாலும் பரவாயில்லப்பா, அதுல வேற அது இடிக்குது. அது
ஏய், அதுதானே கன்று அப்படிதானே குடிக்கிறான், அப்படிதான் குடிக்காது.
அது இடிக்கும் போதெல்லாம் எனக்கு உயிர் போய் உயிர் வருது.
ஆடா பாவி.
எங்க மாமியாருக்கு சாலசம், கண்ணு சரியா தெரியாது.
அவன் என்ன பண்ணா? ஆமா.
காலையில மறுப்புல ஊருக்கு போறாரு. இந்த மாட்டுல பால கண்ணு குடுக்கிட்டு போதுன்னு எங்க மாமியார் சொம்புல தண்ணி எடுத்துன்னு அப்படியே தடவிக்கினே வர்றாங்க.
ஆடா பாவி. என்ன பண்ணா?
நான் தான் எருமாடை கடக்கிறேன்.
ஆமா.
எப்ப நான் தான் எருமாடு நட்டு அவங்க சொம்புல தண்ணி எடுத்து வந்தாங்கல்ல, அட அவங்க காம்பு கை ஆரம்பிச்சுட்டாங்க.
என்ன பண்ணா? ஐயோ,
யாரும் இல்லையா?
இது யாருமே கிடையாது.
எங்க மாமியார் கை வைக்கும் போதெல்லாம் எனக்கு அப்படியே தெம்பாக்குது.
ஏய், சொல்ல வேண்டியதாண்டா.
இது வெளியே தெரிஞ்சா பெரிய வம்பா படும் இருக்குது. தீர்த்து பார்த்தாங்க, பாலும் வரல, ஒரு வாலும் வரல.
என்னாச்சு?
அட எந்த காம்பு தான் போதுன்னு அடுத்த காம்பு விட்டு போய் நாங்க போறேன்.
அங்க என்னாச்சு?
எங்க மாமியாருக்கு சந்தேகமாயி போச்சு.
எப்படி?
என்னடா நம்ம நேத்து பார்த்த மாட்டுக்கு 4 காம்பு இருந்தது, இன்னைக்கு பார்த்தா ஒரு காம்பு தான் இருக்குதுன்னு எங்க மாமியாருக்கு பெரிய சந்தேகமாயி போச்சு.
ஆமா, ஒண்ணுதான் இது. என்ன செய்தா?
பெரிய சார்ஜ் பண்ணி பார்த்தா நான் தான் புது மறுப்புல.
ஆடாங்க.
என்ன மறுப்பு இல்லையா, நான் உனக்கு வாய் அங்க போட்டுக்கிட்டு நீ வாய் எங்க வீட்டு கிடக்குற. நாங்க தலை காத்துக்கு ஆசைப்பட்ட மாமியார குரல தலை விட்டா தலை மாட்டிக்கிச்சுன்னு பக்கத்துல போய் ஆச்சரிய கூட்டு வந்தேன்.
என்ன பண்ணா?
மேலு கல்ல ஓட வச்சாத்தாங்க.
ஓடிச்சு. மூதேவி வெளி வந்து சொல்றிய புத்திக்குதான் உனக்கு. சொல்லலாமா? அது எந்த வேலையை செய்யணும் எது செய்யப்படாதுன்னு தெரியாதா உனக்கு?
புத்தியெல்லாம் போய்க்கு போட்டும்பா. எங்கடாமா டேய், எங்க அவன் நாளே காணோம். அவன் செத்துட்டான். அவனால வந்த வேலை தான் எனக்கு. எங்கடாமா உன்னால வந்தான்டா சனி முச்சுன. நீ ஒரு கதி ஓன சொல்லி ஏன்டா அவர் நடிக்கிறாரு?
என்னாலே வந்து
டேய் வாயமுறா. ஆள பரவாயில்ல, இந்திக்காரன் சட்டனிங் வேலை செய்யல, சனி முச்சு.
ஏய், என்னுடைய ஆட்சியிலே இந்த நாட்டு மக்களுக்கு ஏதாவது குறைபாடுகள் உண்டா?
ஆமா.
அடாடா, நீங்க கேட்கலாமா?
எப்படி?
பிறந்தா இப்படித்தான் பிறக்கணும், வாழ்ந்தா இப்படித்தான் வாழணும்.
சாபாஸ். ஆமா,
இந்நாட்டு இறைவன், பின்னாட்டு தலைவன், நினைத்ததை முடிப்பவன், நீதி நேர்மை கண்ணியம் கட்டுப்பாடு முறையிட்டு பார்த்தோம்னா குறையிடப்பதே கிடையாதுங்க.
அதேதான். அப்படி
நாட்டு மக்கள் அனைவரும் மன்னர் வாழ்க மன்னர் வாழ்க எல்லாரும் வாழ்த்துறாங்க.
நம் நாட்டு மக்கள் அப்படி இருக்க.
ஆமா. ஏய்
என்னுடைய மனைவியானவள் இரண்டு பிள்ளைகளை ஈன்றெடுத்த உடனே இந்த மண் உலகத்தை விட்டு விண்ணுலகம் போய் சேர்ந்து விட்டாள் என்னுடைய மனைவி.
ஏய்
கடவுளே கடவுளே, புண்ணியவதி போய் சேர்ந்துட்டா.
யா நான் ஏன் போனன்ற
நீ என்னைக்கு போய் சேருவியோ? தப்பா நினைக்காத. ஒரு குடும்பத்துல ஒரு புறத்த பொண்டாட்டி இருந்தா பொண்டாட்டி செத்துறாருனா வீட்டுக்காரனால ஒண்ணுமே பண்ண முடியாது.
ஆமாண்டா.
என்னடா சனி சத்தால சத்தா என் தலையில செத்துறால இதுல எப்படி கரை சக்கத்துல அதே கவலையில நீ பாட்டு உச்சி காலை கருப்பு மேல போடுவேன்.
நானு
சரிண்ணா? இதுவே ஒரு குடும்பத்துல ஒரு ஆம்பளை செத்துறன்னு வச்சுக்க, ஒரு பெண்ணாகப்பட்ட சும்மா இருக்க மாட்டான்.
இனாமம் எப்படி
10 பாத்திரம் தேய்ச்சாவது அந்த குழந்தைங்களை கரை சேர்ப்பான்.
நம் நாட்டு பெண்கள்
அதுக்கு தான் பைனான்ஸுக்காரங்க பொம்பளை பார்த்து பணம் கொடுத்துங்கிறான்.
வாங்கினா திருப்பி கொடுத்தா தானே நீங்க கொடுக்க மாட்டீங்களே.
நாங்க என்ன பண்றது சொல்லுங்க.
ஏய் ஆமா.
அப்படி இருக்க எனக்கென்று ஒரு மகன் இருக்கின்றான், தமிழ் செல்வன்.
ஏய் ஆமா.
ஒரே மகள் இருக்கின்றாள், தமிழரசி.
அட, தமிழ்ச்செல்வன் தமிழரசி,
ஏய்
ஆமாண்டா,
ஜாடி கத்த மூடி மூடி கத்த ஜாடி.
ஏய்
ரெண்டு ஒண்ணுதான். அப்படி இருக்க என்னுடைய பிள்ளை அயல்நாடு சென்றிருக்கிறான் படிக்க வேண்டும் என்று.
சரி.
இப்ப யாரும் சந்திக்க வேண்டும்?
தளபதி.
தளபதி.
ஓடி வா.